இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணோட மாமியார் வீட்ல இருக்கும்போது அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள வந்துட்டான். அந்த பொண்ணு நைஸா பேசி அவனை வீட்டுக்குள்ள அனுப்பிடுறாள். அதுக்கப்புறம் தன்னோட மாமியார் கிட்ட, என்னோட ரூம் ரொம்ப குப்பையா இருக்கு, நான் போய் சுத்தம் பண்ணிட்டு வரேன்னு சொல்றாள். உடனே மாமியாரும் சரி போய் சுத்தம் பண்ணிட்டு வான்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் மாமியாரும் எந்திரிச்சு போறாங்க. அந்த பொண்ணு தன்னோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட போய், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் எதுக்காக என்னை இப்படி டார்ச்சர் பண்றேன்னு சொல்லி ரொம்பவே கேவலமா திட்ட ஆரம்பிச்சிட்டாள். உடனே அந்த பாய் ஃப்ரெண்டு, நீ என் கூட ஒரு நாள் மட்டும் இருந்தா போதும், இனிமே நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்றான். உடனே அந்த பொண்ணு கையெடுத்து கும்பிட்டு என்னை விட்டுருன்னு சொல்லி கெஞ்சுறாள். இதை எல்லாத்தையும் அந்த பொண்ணோட மாமியார் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாய் ஃப்ரெண்டு அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான். அப்ப இந்த பொண்ணோட மாமியார் வந்து அவனை அடிச்சிட்றாங்க. உடனே அந்த பாய் ஃப்ரெண்டு, என்கிட்ட இவளோட வீடியோ போட்டோ எல்லாமே இருக்கு, அதை எடுத்து இன்டர்நெட்ல விட்டுருவேன்னு சொல்றான். உடனே அந்த மாமியார் அவன்கிட்ட இருந்து போனை புடுங்கிட்டு, இப்ப நான் போலீஸ்க்கு கால் பண்ணி இருக்கேன், அவங்க இன்னும் 5 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவாங்க, நீ ஜெயிலுக்கு தான் போகணும்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பயந்துகிட்டு அந்த பாய் ஃப்ரெண்டு அங்க இருந்து ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாள். அதுக்கு அந்த மாமியார், காலேஜ் டைம்ல லவ் பண்றது சகஜம்தான், நீ பண்ணது தப்பு கிடையாது, அவன் வந்து உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டப்பையும் நீ அவன்கிட்ட கரெக்டா நடந்துகிட்ட, நீ உன்னோட புருஷனுக்கு உண்மையா இருக்க, கடைசி வரைக்குமே இந்த மாதிரியே இரு, அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பாத்துக்கோகிறேன்னு சொல்லி தன்னோட மருமகளுக்கு ஆறுதல் சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இந்த மாமியார் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.